நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ரகுராம் வந்து தனத்துக்காக சீரெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அவருக்காக சீரெல்லாம் பயங்கரமாக வாங்கி அசத்திட்டாரு. ஆனால் அதில் வந்து பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் ஒன்று நடந்து போச்சு. அது என்ன ஏதுன்னு பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து மணி, சிவராம் எல்லாருமே வந்து ஒரு லாரியில் கொண்டு வந்து நிறைய பொருளாக கொண்டு வந்து இறக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பொருள்னு பார்த்தா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. ஃப்ரிட்ஜு, கட்டில், அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. மாயா வந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்து பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுறாங்க. என்ன மாமா இவ்வளோ பொருள் கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் ஆமாம்மா மருமகளே, எல்லாத்தையுமே கொண்டு வந்தாச்சு. ஒரு கடையில் வந்து எல்லா பொருளையுமே அப்படியே அள்ளிட்டு வர சொல்லிட்டாரு மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு மாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, உனக்கு விஷயமே தெரியாதா மாமா, மச்சான் வந்து தனத்துக்கு சீர் செய்ய போகிறாரு, அதுக்காக தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொன்னார். ஒரு கடையவே காலி பண்ணி கொண்டு வந்துட்டோம்னா பார்த்துக்கோமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாயாவுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. அவங்க வந்து பெரியப்பா வந்து மனசு மாறிட்டார், நம்ம தனத்தை வந்து ஏற்றுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள்ளே இருந்து அதுக்கடுத்து பாட்டி, அதுக்கடுத்து ஜானகி எல்லாருமே வந்துடுறாங்க. எல்லாமே வந்தோடனே பயங்கரமான சந்தோஷமாயிருது. சார் வந்து ரகுராம் வந்து இப்படி தனத்துக்காக பண்ணுறாளே பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கடுத்து ஃபைனலாக வந்து ரகுராம் வந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனே, ஏங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, நீங்கள் வந்து தனத்துக்காக இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்கிறாங்க. ஆமாம், நம்ம தானே பண்ணியாகணும், அவளுக்கு நம்ம பெற்றுட்டோம்ல, நம்ம தானே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க ஒரு மாதிரி பேசுகிறீங்க, வாங்க கிளம்புங்க, இந்த பொருளெல்லாம் எடுத்து கொண்டு போய் தனத்துக்கிட்ட கொடுப்போம், அப்படி கொடுத்தோம்னா அவள் வந்து எவ்வளோ சந்தோஷப்படுவா தெரியுமா, வாங்குங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கூப்பிட்றாங்க. இல்லை நான் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னங்க சீர் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு நான் வரலன்னு சொல்லிட்டா என்ன அர்த்தம், நீங்கள் வரணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை நான் சீர் செய்ய போகிறேன்னு தான் சொன்னேன், ஆனால் அதை கொண்டு வந்து நான் தான் செய்ய போகிறேன்னு உங்ககிட்ட சொன்னேன்னா இது எல்லாத்தையுமே நீங்கள் தான் எடுத்துகிட்டு போக போகிறீங்க, நீங்கள் போய் அவகிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அவனுக்குள்ள நீ தானம்மா, நீ தான்ப்பா அப்பாவோட முறையிலேருந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க. ரகுராமோட அம்மா வந்து, இல்லைம்மா அவள் வந்து என்னைய வந்து அப்பாவாகவே நினைக்கல, அப்படி அப்பாவா நினச்சிருந்தா அவள் எதுக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும், அவள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டானாலே என்னைய மதிக்கலை, என்னைய விட வந்து அவன் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து முடிவெடுத்துட்டா. அப்படி இருக்கும்போது நான் போனால் அதெல்லாம் சரியாக வராது, நீங்களே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம சிவராம் வந்து கூப்பிட்றாங்க. அண்ணே என்னண்ணே இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, தனத்துக்காக எவ்வளோ ஆசைப்பட்டு சீர் செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வாங்கிட்டு வர சொல்லிட்டு கடைசியில் நான் வரமாட்டேன்னு சொன்னால் என்னென்ன அர்த்தம், நல்லா இருக்குமா, நீங்கள் வந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சிவராம், நான் தான் சொல்லிட்டேன்ல நான் வரமாட்டேன், நான் வந்து சீர் செய்ய போகிறேன்னு தானே சொன்னேன், வர்றேன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. சரி என்ன பண்ணுறது, கோபம் குறைஞ்ச பிறகு அவர் ஏற்றுக்குருவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே எல்லா பொருளையும் ஏற்றி கொண்டு போய் அங்கே வந்து நம்ம இவங்க இருக்காங்களே தனம் அவங்க வீட்டில் கொண்டு வந்து இறக்குறாங்க. இறக்குன உடனேயுமே நம்ம தனம் இருக்காங்களே அவங்க கண்ணு வந்து ரகுராமையே தேட ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இன்னும் அப்பாவை காணோம், அப்பா வருவார்னு எதிர்பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து வந்து நம்ம தனம் இருக்காங்களே, அவங்க வந்து ஜானகி கிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா என்னம்மா பொருள் வந்திருக்கு, வீட்டில் உள்ள எல்லாருமே வந்திருக்காங்க, ஆனால் அப்பா வரலையேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லடி அவர் தாண்டி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணார், பொருள் வாங்கிட்டு வர சொன்னார், சீர் செய்யணும் அப்படி இப்படின்னு சொன்னார், கடைசி நேரத்தில் அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, அப்பா வராமல் இந்த பொருளை மட்டும் நான் வாங்குறதா, அதெல்லாம் சரியாக இருக்காதும்மா, எனக்கு இந்த பொருள் வேண்டாம், தயவுசெய்து எடுத்துகிட்டு போயிருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏ என்னடி உங்கள் அப்பா தாண்டி ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைம்மா எனக்கு அப்பா வந்து கொடுத்தா தான் நான் வாங்குவேன், வேறு யார் கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன், தயவுசெய்து வந்து இந்த பொருளை வந்து எடுத்துகிட்டு போய் மறுபடியும் அப்பா கிட்டே கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பொருளெல்லாம் ஏற்றி கொண்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்தோடனே ரகுராம் பார்த்துட்டு, என்ன ஏற்றிட்டு போன பொருளெல்லாம் மறுபடியும் கொண்டு வந்து இறக்கிருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க தனம் வந்து பொருளை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டா, அவளுக்கு இந்த பொருளெல்லாம் வேண்டாமா, நீங்கள் தான் வேணுமா, நீங்கள் வந்து கொடுத்தா தான் அந்த பொருளெல்லாம் வாங்குவேன்னு சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி ஜானகி சொன்னோடனே அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கண்கலங்கி அந்த இடத்துல ரகுராம் நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.